நீ நல்லா இருக்கணும், சிக்குமணி இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்லா உனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லு. அங்கே எடுப்போம் போட்டேன்.
ஆ, இந்த பாட்டிகிட்ட பேசியா?
ம் சொல்லு சொல்லு.
பேசு.
நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள்
ஆ
ஆ.
பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கணும், நூறு வயசை கொடுக்கணும், நோயில்லா வாழ்க்கையை கொடுக்கணும்.
ஆ சொல்லு,
இன்னும் சொல்லு
அச்சயா.
சொல்லிக்கிட்டு இரு.
சொல்லு, இல்லைன்னு சொல்லு.
ஆ சொல்லு, ஒரு ஃபோட்டோ எடுக்கிற வேலையா
ஒரு ஒன்று சொல்லுங்க.
உட்காரம்மா, சொல்லு சொல்லு.
இதுதான் சொல்ல தெரியும், வேறு சொல்ல தெரியாத. வசதி வாய்ப்பாக நல்லா வரணும், வீடு வாசல் கட்டி நல்லா வரணும், பிள்ளையெல்லாம் படிச்சு விட்டே இருக்கணும், ஒம்பது மாதம்.
கொடு. அதுக்கு எழுபது வயசை தாண்டிட்டுல, எண்பது வயசு ஆகிட்டுல, அதனால் குழந்த தான் அது.
ஆ
நல்லா இருக்கணும்,
ம்.
அதான் தெரியும்.
நோயில்லா வாழ்க்கையை கொடுக்கணும், குறைவில்லாத செல்வத்தை கொடுக்கணும், மாதம் ஒரு லட்சம் ரூபா சம்பளம் கொடுக்கணும்.
மாரியத்தான் மாரியத்தானு இருக்கும் பொழுதன்னைக்கு.
அது போதுமா அத்தை?
அது அதே அதான் தெரிஞ்சது,
அது குறைச்சி வைத்தியமா
ஏன் அத்தை? ஆத்தா, அது ஒரு லட்ச ரூபா ஒரு
அது தெரிஞ்சது அவ்வளோ.
அதுக்கு என்ன தெரியுது?
இப்போ இருபது சட்டை தான் அத்தை எடுக்கலாம், அந்த அளவுக்கு வந்துடுது.
எப்படி சொல்லு, அதுக்கு தெரியும் அவ்வளோ.
ஆ.
அஞ்சாயிரத்தி ரெண்டு தான் பத்தாயிரம் எடுக்கணும்னு அது மாதிரி
ஆமாம், அது அவ்வளோதான் தெரியும் அதுக்கு அத்தாவுக்கெல்லாம். ம். அத்தா, ப்ரெஷரு சுகர்லாம் கரெக்டாக வச்சுக்க. ஆ, சந்தோஷமா இரு.
அதெல்லாம் இல்லை பாரு. ஆ
உண்மையிலேயே நீ இருக்கும்போது நான் ஆ ஆ சரித்தா, சரித்தா, ஓகேத்தா.
நான் எப்படி இருந்தால் என்ன, நீங்கள் நல்லா இருந்தால் சரி. நீங்கள்
ஆ.
ஆனால் சும்மா இல்லைடா தம்பி, எங்களுக்கு கூடாது.
ஆ
ஒரு மாரியாத்தா
ம்.
உங்க விடக்கூடாது.
மாரியாத்தான் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், மாரியாத்தா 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 மாரியாத்தான்னு இருக்கும்.
அதான் தெரியுமே, தாத்தாவும் தான் வேண்டிகிட்டு இருப்பார். இதான் வேண்டிட்டு.
உங்களும் வரல வாசகம்.
சரி, அங்கிட்டு அந்த செந்தில் ஒரு ஆள் ஆசாந்திர சொல்லிக்கிட்டு இருக்கு.
எனக்கெல்லாம் ஒன்றும் மருமகளை.
நான் எழும்பி என்ன மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் பண்ணி ஓடுறவன் தூங்கணும்னா மாரியாத்தா என் பிள்ளை.